நீதான் நீதான் அழகியடி, இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே.
Aunty aunty.
ஏன் தாமினி வெளியிருந்தே கத்திக்கிட்டு இருக்கா? வரமுச்சுல என்ன கத்திக்கிட்டே வர. ஏ தாமினி உள்ள வாடி, நான் உள்ளதான் இருக்கிறேன்.
ஆண்டி, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்திருக்காங்களே, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னீங்களா? சரி உங்களை விடுங்க, ஷியாமாவது என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல ஆண்டி. யாருமே நீங்கள் சொல்லலை, நான் கேள்விப்பட்டு வந்திருக்கேன். ஷியாம் எங்க ஆண்டி?
ஆமா, இதுக்கு தான் வெளிய இருந்து கத்திக்கிட்டே வரியாங்கோ. இதை உள்ள வந்து பொறுமையா கேட்க வேண்டியதானம்மா, வெளிய இருந்தே இந்த கத்து கத்துறா?
ஏன் ஆண்டி, நான் ஷியாம் கூட எவ்வளோ வருஷமா ஃப்ரெண்டாக இருக்கேன். சின்ன வயசுலேருந்தே அவன் கூடயே இருந்து கூடயே படித்து கூடயே இருந்துக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க வராங்க, நல்ல காரியம்னா என்கிட்ட சொல்லக்கூடாதா? மொத ஆளாக என்கிட்ட தானே சொல்லணும் அவன்.
ஓ, நீ அதை நினைச்சு தான் கோவப்பட்டுட்டு வரியா? இப்போ ஷாமுக்கு யார் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு உன்கிட்ட சொன்னது? நம்ம ரகுக்குள்ள பொண்ணு பார்க்க வந்தாங்க, நீ ஏன் ஷாம் மேல கோவத்துல வர?
ஓ, ஷியாமுக்கு இல்லையா ஆண்டி, ரகுக்கு தான் வந்தாங்க. நான் ஷியாமுக்கு வந்திருக்காங்க நம்மகிட்ட சொல்லலையேன்னு தான் எனக்கு கோவம் வந்துட்டு ஆண்டி, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியே ஷாமுக்கு வந்தாலும் உனக்கு என்னம்மா? ஷாமுக்கு வந்தா நல்லது தானே. அவனும் ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ல, அவனுக்கு தான் பார்க்கணுன்னு தானே நான் வரன் தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஷாமுக்கு வந்தாலும் தான் இப்போ உனக்கு என்ன, நீ ஏன் கோவப்படுற?
ஆண்டி, நீங்கள் ஒன்றுமே தெரியாத மாதிரியே பேசுவீங்க. நான் ஷியாமுக்காக எத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கேன். என் ஷியாமுக்கு என்ன கட்டி வைக்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணலையா?
இந்த பாரு தாமினி, அவன் உன்னை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன்னு சொல்கிறான். திருப்பி அவனை போய் உன்னை கட்டிக்கணுங்க என்னால் கட்டாயப்படுத்த முடியாது. நீ வந்து அவனை மறந்துட்டு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்க. திருப்பி அவன் பின்னாடியே அலையிறதெல்லாம் தப்புமா. இதை தான் நான் உன்கிட்ட பல தடவை சொல்கிறேன், நீ கேட்டுக்க.
நீங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் என்னால் ஷியாமை மறக்க முடியாது ஆண்டி. ஷியாம் இப்போ எங்கே இருக்கான்?
போம்மா, அவன் மாடியில் தான் இருக்கான். நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்டுக்கா. உன்கிட்ட பேசி வேஸ்ட்டு தான். எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிச்சனுக்கு கிளம்புறேன். இந்த தாமினி ரொம்ப பிடிவாதக்காரியா இருக்கல. ஃபர்ஸ்டே அவன் வேண்டான்னு சொல்லி தானே மதுவை கல்யாணம் முடிச்சான். அப்பவுமே விட்டுற வேண்டியதானே. திருப்பி அவன் பின்னாடியே தொல்லை கொடுத்துட்டு அலையிறாள். இவட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டுக்கா. இவளை எப்படிதான் இவளை திருத்துறதுன்னே எனக்கு தெரியல.
குட்டி, நம்ம நிலைமைய பாத்தியா? உங்க அம்மா நம்மளாம் வேணாம்னு சொல்லிட்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டா. நம்மளாம் வேணும்னு நினைச்சா அவ நம்மளை இப்படி விட்டுட்டு போயிடுவாளா? இப்ப நம்ம தான் இங்க இருந்து கஷ்டப்படுறோம்.
என்னால இந்த பூமிக்கு வந்து நீயும் ரொம்ப கஷ்டப்படுற நிலா. அவ பாட்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டா. ஏன் மது எங்களை விட்டுட்டு போனா? நீ இல்லாம எங்களால இருக்க முடியல மது. சீக்கிரம் வா மது.
அப்பா அழாதங்க, அப்பா அழாதங்க, எனக்கு பாவமா இருக்கு, அழாதங்க ஷாம், ஏ ஷாம், ஏண்டா எப்பவும் அழுதுகிட்டே தான் இருப்பியா மதுவை நினைச்சுக்கிட்டு? கொஞ்ச நேரமாச்சும் நீ சிரிக்கவே மாட்டியா? நீ சிரிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
ரூம்குள்ள வரும்போது ஒருத்தவங்க பர்மிஷன் இல்லாம அவங்க ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
டேய், ஏன்டா அப்படி திடீர்னு சொல்லிட்டா? நான் உன் ஃப்ரெண்டுடா. நான் வர்றதுக்கு பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டா இருக்க முடியும்? நான் தான்டா உன் ரூமுக்குள்ளே வரணும், வேற யார் வருவா?
ஃப்ரெண்டுலாம் அதெல்லாம் வெளியே தான். நம்ம ஹாஸ்பிட்டலில் ஃப்ரெண்டாக இருக்குமா, அதோட முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ரூம்குள்ளெல்லாம் நீ கேட்காம வரக்கூடாது நீ.
நான் வருவேன்டா. ஒன்னையும் நிலாவும் பார்க்காம என்னால் இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக உள்ளே வரதான் செய்வேன். நீ எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி, நான் உன்னை பார்க்க வரதான் செய்வேன்.
பாரு தாவணி, நீ என்னை மனசுல வச்சுட்டு ஒரு கோட்டை கட்டிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த ஆசையோடதெல்லாம் என்கிட்ட நெருங்காத, அதெல்லாம் நீ மறந்துரு. கிட்ட ஆல்ரெடி வார்ன் பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு நாளும் நடக்காது.
இந்த பார் ஷாம், என்னாலலாம் உன்னை மறக்க முடியாது. நீ எவ்வளோ தான் சொன்னாலும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னோம். சின்ன வயசுலேருந்தே நான் மனசுக்குள்ளே உன்னை தான் கொட்டை கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீ என்ன வேண்டான்னு தானே மதுவை கட்டினா. ஏன்னா மது கூட நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கா, அவள் பாதியிலே போகலையா? நான் உனக்காக எவ்வளோ வருஷம்னாலும் காத்துக்கிட்டு இருப்பேன். நீ என்னதான் கல்யாணம் முடிக்கணும்.
நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால தான் உன்னை ஹாஸ்பிட்டல்லையும் பார்ட்னராக போட்டேன். நீ இப்படியே கிட்ட கிட்ட நெருங்கி வரணும்னு ஆசைப்பட்டேன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே நம்ம கட் பண்ணிக்கலாம் சொல்லிடுறேன்.
இந்த பார் ஷாம், நீ என்னெல்லாம் சீக்கிரத்தில் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் ஃப்ரெண்டாக இருந்திருக்கோம். நீ என்னை வெறுக்கலாம் முடியாது. நீ சும்மா நாச்சுக்கும் சொல்கிறேன்னு தெரியும். ஆனால் மனசளவில் நீ என்னை வெறுக்க மாட்டா ஷாம். நான் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், உன்னை தான் நெருங்கி வருவேன் நீ எது சொன்னாலும்.
எங்க அப்பாவை திட்டாதங்க ஆண்டி.
நிலா குட்டி, உங்கள் அப்பாவை நான் திட்டலடி. உங்கள் அப்பாட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு திட்டின மாதிரி இருக்கு. நிலா குட்டி, ஆண்டி கிட்ட வாங்க பார்ப்போம்.
நான் வர மாட்டேன், நான் அப்பாட்ட தான் இருப்பேன், உங்ககிட்ட வர மாட்டேன்.
குட்டி பிசாச போகிறான், நம்ம கூப்பிட்டா வருதா? அவன் அப்பன் வேற நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இது கொஞ்சம் நம்மக்கிட்ட ஒட்டி வந்திருந்தா ஷாமுக்கு நம்ம மேலே கொஞ்சம் ஈர்ப்பு வரும். இதே வர மாட்டேங்குது. அப்புறம் எப்படி ஷாம் நம்மளை வந்து பாசமாக பார்ப்பான்? ஃபஸ்ட்டு இந்த பிள்ளை மனசில் இடம் பிடிப்போம், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஷாம் மனசில் இடம் பிடிக்கலாம்.
ஆண்டி தள்ளி போங்க ஆண்டி.
ஏ தாமினி, தள்ளி போ தாமினி. அதான் குழந்தை பயப்படுதுல. இப்படி வந்து ஒட்டிக்கிட்டு நிக்கிற. இப்படி ஒட்டி உரசுற வேலையெல்லாம் என்கிட்ட வைக்காத. ஃபர்ஸ்ட் ரூமை விட்டு வெளியே போ. இந்த பாரு, நீ எவ்வளோ ஒட்டி உரசி தலைகீழ நின்னா கூட நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன். கல்யாணம் பண்ற ஐடியாவும் எனக்கு இல்லை. வேற யாரை முடிச்சாலும் சரி, உன்னை முடிக்கவே மாட்டேன். நீ வெளியே போ.
ஏன் சாமி இப்படி என்னை விரட்டுறதுலே இருக்கா? நான் உனக்கு அப்படி என்ன பண்ணுறேன்? உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு மட்டும்தானே ஆசைப்படுறேன், வேற ஏதாச்சும் பண்ணுறேன்னா நீ ஏன் இப்படி என்னை விரட்டிக்கிட்டே இருக்கிறா? சின்ன வயசுலேருந்தே என் மனசில் நீ இருக்க போய் தானே நான் உன்னை ஒட்டி ஒட்டி வரேன். நீ என்னை எப்பவுமே தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்கா ஷாம். இந்த பார் ஷாம், நீ எவ்வளோ வேணாலும் திட்டிக்கோ. இந்த கல்யாணம் நடந்தால் என் கூட மட்டும்தான் நடக்கணும், வேற யாரையும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன். யாராச்சும் வரட்டும் என்னை மீறி, நான் அப்போ பார்த்துக்கிட்டேன்.
நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நீ உனக்கு இடம் கொடுத்தா நீ அதுக்கு மேல மீறி போய்கிட்டு இருக்க, உன் எல்லையை மீறி போறா. இது நல்லதுக்கு இல்ல. நீ இப்போ ரூமை விட்டு வெளியே போறியா என்ன?
இப்ப போறேன் ஷாம், ஆனா திரும்பி நான் வருவேன் கண்டிப்பா.
வயசுல நானும் அவளும் நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்தோம். எப்படி இருக்கும்போது இவளுக்கு மட்டும் எப்படி இந்த தப்பான எண்ணம் வந்துச்சு? இந்த எண்ணத்துலேருந்து இவளை எப்படி வெளியே கொண்டு வர்றதுனே தெரியலையே.
ஷாம், என்னையே வெளியே போன்னு சொல்லிட்டால என்ன இந்த ஷாமினியோட இன்னொரு முகத்தை நீ பாப்பா பாரு. நீ என்ன வேண்டான்னு சொல்லி மதுவை கல்யாணம் முடிச்சியே, மதுவை உன் கூட வாழ விட்டேன்னா நீ இதே மாதிரி எத்தனை பொண்ணை கல்யாணம் முடிச்சாலும் நான் அவளோட வாழ விடனே. கடைசி வரை நீ என் கூட தான் வாழணும் வாழணும். இந்த தாமினி உன் கூட வாழ்றதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போக தயாரா இருக்கா ஷாம். இப்போ போறேன் ஷாம், ஆனா திரும்பி கண்டிப்பா உனக்காக வருவேன்.
சந்தியா, என்ன பாரு அம்மா வரல, எனக்கு வேற பசி எடுக்குது. நமக்கு முன்னக்கூட்டியே போனா அவளை சீக்கிரம் வந்துறியா நீ? அந்த கேங்கோட போனா எப்ப பார்த்தாலும் லேட்டா தான் வரவ. நம்மோட கோயில்ல சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு. எனக்கு பசி வேற உயிரை புடுங்குது.
பத்தாதடி, நான் போய் கிச்சனில் எதுவும் சாப்பாடு எதுவும் இருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ சந்தியா, சாப்பாடு இருந்தா கொஞ்சம் போட்டுட்டு வா. கோயில்ல நின்னுகிட்டே இருந்தது எனக்கு கால் வலிக்குது. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்க போறேன்.
சரிடி, போட்டு வரேன். சோனி, காலையில வச்ச காஞ்சி போன சோறு ஆறுன குழம்பு தான் இருக்கு, போட்டுட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், அதை சாப்பிடுறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம். இந்த கொம்மாவை பாரு, பிள்ளைகள் பசியோட வரோன்னு கொஞ்சமாச்சும் நினப்பு இருந்தா வந்து சமைக்கலாம்ல. அவங்க கதை விட்டா கதை விட்டுட்டே தான் எங்கேயாச்சும் உட்காந்துருப்பாவ. அப்பா அவர்கிட்ட அன்னைக்கு உங்க அம்மாவை சொல்லி கொடுக்காம இருக்க மாட்டேன் பாரு.
கத்தாம டிவி பாரு, எனக்கு படிக்கிற வேலை கொஞ்சம் இருக்கு, நான் போய் பெட்ரூம்ல போய் படிக்க போறேன். சரி, அவ பாட்டுக்கு டிவி பார்க்கட்டும். நம்ம இன்னைக்கு கடல்ல எடுத்த ஃபோட்டோவில் எது நல்லா இருக்கோ அதை ரகுக்கு சென்ட் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு அவன் ரிப்ளை பண்ணுவானா பார்ப்போம்.
இது பசி வேற உயிரை புடுங்குது. சரி, சாப்பிட்றதுக்கு வீட்டில் ஒன்றும் இல்லை. டிவியை போட்டால் டிவியாச்சும் ஒழுங்கா ஓடுது, அது வேற குறை குறை குறைன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னத்தை தான் பார்க்கறது இந்த வீட்டில்? ஏதாச்சும் ஒழுங்கா இருக்குதா? சரி, இன்னைக்கு கோயிலில் ரொம்ப அசிங்கமாக போச்சு. அந்த பையன் நம்மளை எவ்வளோ தரக்குறைவா பேசுகிறான். பொம்பளை பிள்ளைல இப்படியா பேசுறது? இப்படியும் பேசுறானுங்களே நாகரிகம் இல்லாம. அவங்களுக்கு அக்கா அம்மாலாம் இருப்பாங்களே, இப்படி பேசலாமா? பொம்பளை பிள்ளைங்க கொஞ்சமாச்சும் யோசிப்பு இருக்குதா? சரி, அந்த பையன் பசங்களெல்லாம் என்ன பண்ணனே எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று, நம்ம இவ்வளோ பிரச்சனையாக இருக்கும்போது அந்த ஹெல்மெட் போட்ட பையன் டக்குன்னு வந்து நமக்காக சப்போர்ட் பண்ணானே. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு ஒரு நிமிஷம் கூட ஒரு தப்பாக பார்க்கல, தப்பாக பேசலை. வந்தா அந்த பையனை அடிச்சா நம்மக்கிட்ட ரெண்டு அட்வைஸ் சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தானே. நல்ல பையனா இருக்கானே. யாரா இருக்கும் அந்த ஹெல்மெட் போட்டு வந்தது? பேரை கூட கேட்கலையே, அப்படியே விட்டுட்டோமே. அவன் யாரா இருக்கும்? சஞ்சய் அங்கே தான் நின்று இருந்தான். ஆனால் நம்மள அந்த பசங்க கேலி பண்ண மசில அவன் நின்று இருந்தா நம்மளை வந்து ஹெல்ப் பண்ண வந்திருப்பானே. அவன் ஆனால் எங்கேயோ போயிட்டான். ஆனால் இவன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஆனால் அப்போ அவன் எங்கே போனா இவன் வந்திருக்கான். இந்த பையன் யாரா இருக்கும்? ஐயோ, நான் எப்பவும் பார்ப்பேன், இவன் இவ்வளோ உதவி செஞ்சுட்டு போயிருக்கானே, ஒரு பேரை கூட சொல்லலையா, அவன் பாட்டு போயிட்டானே. சரி, எங்க இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவனை பார்ப்போம்ல, அன்னைக்கு பார்த்துக்கலாம். அந்த ஹெல்மெட் போட்ட பையன் நம்ம சீக்கிரத்தில் இம்ப்ரெஸ் பண்ணிட்டானே, எதுக்காக இருக்கும்? ஒரு அவன் பொம்பளை பிள்ளைங்க டீசெண்டாக நடந்துக்கிட்டதால நமக்கு அவன் மேலே ஒரு இம்ப்ரெஸ் ஆகுதோ? சரி, என்னமோ தெரியல, அவனை சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும் ஹெல்மெட் போட்ட பையனை.
அப்படியே ஒரு காதல் சாங் கேட்டு ரிலாக்ஸ் ஆகு சோனி, ரிலாக்ஸ் ஆகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் எங்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைபும் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு வீடியோ போடணும்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் உங்களுக்காக இருந்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி வரையும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுங்க. சரி, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you friends, bye. Sandhya, TV என்னடி வரமனுக்கு கர கர கரன்னு எரையுது ஒரு மாதிரி?
ஏய், பேய் வந்திருக்கோண்டி டிவிக்குள்ள, அதாண்டி அப்படி இறையும்.
என்னது பேயா? ஏ சந்தியா, என்ன சொல்றா? ஏ சந்தியா, கிச்சனுக்குள்ள தன்னால பாத்திரம் விழுதுடி.
சோனி, அப்ப பேய் கண்டிப்பா வந்துருச்சு போல வீட்டுக்குள்ள.
ஐயோ, இவ வேற பேய் பேயின்னு பீதியை கிளப்புறாளே, எனக்கே சும்மாவே வயிறு கலங்குது. இவ வேற பேயின்னு சொல்றாளே, இவ வேற அங்க உட்காந்துக்கிட்டு வேற பேய் பேயின்னு சொல்றா. ஏ சந்தியா, அங்க வா. சந்தியா, உனக்கு பேயினா பயம் இல்லையா? ஏன் அங்கேயே இருக்காங்க, வா.
இந்த மாதிரிலாம் நான் பேய்க்கெலாம் பயப்பட மாட்டேன் சோனி. நான் பேயே என்னை பார்த்து பயந்து ஓடும். நான் பேய்க்கே டஃப்பு கொடுப்பேன். என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்குறேன்?
இருக்கு சந்தியா என்னன்னா பேய்க்கு பயப்பட மாட்டேன்னு சொல்றா. நம்ம தான் இவ்வளவு பயந்து கிடக்குமோ? அம்மா வேற என்ன காணோம். இந்த அம்மா எப்பந்தான் வருவானே தெரியலையே, எனக்கு வேற பயமா இருக்குதே. ஐயோ, கண்டு போயிட்டே, பயமா இருக்கே. ஐயோ, ஏ சந்தியா, ஏ பயமா இருக்குடி, இங்க வாடி. என்ன நம்ம இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கோம், சந்தியாவை காணோம், எங்கேயும் நம்மள ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாளா? ஏ சந்தியா, ஏ சந்தியா கிறுக்கி.
ஐயோ, பயப்படக்கூடாது பயப்படக்கூடாது. சோனி வேற நான் அழுகுறத பார்த்தேன்னா அவ்வளோதான், நம்மள ஏதாவது சொல்லி கலாய்ச்சிட்டே இருப்பா. ஐயோ, அழக்கூடாது அழக்கூடாது. இந்த கரண்ட் வேற எப்போதான் வந்து தொலையுமோன்னு தெரில. ரொம்ப பயமாக இருக்கு இந்த இருட்டில்.
ஏ சந்தியா, நீ இருக்கியா இல்லையா? ஐயோ, நமக்கு வேற பயத்துல தன்னால யூரியன் பேரும் போல இருக்கு. இந்த சந்தியா தைரியசாலி தான், ஒவ்வாட்டு பெட்ரூம்ல உட்காந்துருக்கா பாரு. நமக்கு தான் தொடலாம் நடுங்குது. ஏ சந்தியா, எனக்கு பயமா இருக்குடி, ஒரு மாதிரி இருக்கு, வாடி வெளியே. உண்மையாவே பேய் இருக்கும் போல இருக்கே. துணிலாம் ஆடுது, மரம்லாம் ஆடுது, பாத்திரம்லாம் உழுது, பேய் இருக்கு போல இருக்குது. சந்தியா பயம் இல்லாம ரூம்ல இருக்கல. அவ என்ன பண்றான்னு அவகிட்டயாச்சும் ஓடி போயிருவோம். அங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கிடலாம் அவகிட்ட போய். என்ன சந்தியாவை காணும்? ஆனா அழுற சவுண்ட் எங்கேயோ இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா எங்க அழுற சவுண்ட் கேக்குதுன்னு தெரியலையே. ஏ சந்தியா, யார் அழுறான்னு தெரியலையே. சந்தியா, சந்தியா, ஏ சந்தியா, அங்க குனிஞ்சு கிடந்து என்ன பண்ணிட்டு இருக்க? நீ அழுதுகிட்டு இருக்கிறது. ஏ சந்தியா,
சோனி, எனக்கு நிஜமாவே பயமாக இருக்கு சோனி. பாத்திரத்தை அப்போ நீ உருட்டலையா? அப்போ யார் உருட்டியிருப்பா? நிஜமாவே பேயாதான் இருக்குமோ?
ஏ சந்தியா, என்னடி பேய்க்கு டப்பு கொடுப்பேன்னு சொன்னா இப்ப பார்த்தா கட்டிலுக்குள்ள இருந்து ஒளிஞ்சு கிடந்து அழுதுட்டு இருக்கா. அதுக்கு நான் எவ்வளவுதான் பெட்டர் போல இருக்குடி.
சோனி, எனக்கு நிஜமாவே பேய்னா பயம். நான் பேய் படத்தை கூட அவ்வளோவா பார்க்க மாட்டேன். சரி, கரண்ட் போகாதுன்னு நினச்சி நான் பயம் இல்லைன்னு உன்கிட்ட நான் நிறைய பில்டப் பண்ணேன். கரண்ட் போனோன்னே எனக்கு பாத்திரம் உருட்டுற சவுண்டெல்லாம் கேட்டேன்னு நான் நிஜமாவே பயந்துட்டேன் சோனி.
சந்தியா, நானாச்சும் கொஞ்சம் தைரியமா இருந்திருப்பேன். நீ பேய் இருக்கும் அதனால தான் பாத்திரம் உழுதுன்னு சொல்ல போய் தான் நான் ரொம்ப பயந்துட்டேன். இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது நீ எனக்கு மேல பயந்து உட்காந்துருக்க. நீ ஃபர்ஸ்ட் எந்திரி சந்தியா, அழுவை நிறுத்து, பெரிய பிள்ளை மாதிரி இரு. நீ பார்த்தா எனக்கு சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க. வா, கிச்சனில் போய் பார்ப்போம், ஏதாவது என்ன உருட்டுச்சு, நீ பூனை எதுவும் உருட்டுச்சா இல்லை உண்மையாவே எதுவும் வந்திருக்கான்னு போய் பார்ப்போம். வா ஃபர்ஸ்ட். என்ன வீடு வேற இருட்டா இருக்கு, இந்த பிள்ளையில வேற கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா வரலையான்னு தெரியலையே.
வந்திருந்தா வீட்டுக்குள்ள தானே பேசிட்டு கிடப்பாளுங்க. சவுண்டு வேற தெரு வேற கேக்குமே. வரல போல இருக்கு. இன்னும் இந்த பிள்ளைகள் வேற என்ன எவ்வளவு நேரம் ஆகுது? அவளுகெல்லாம் வந்திருந்தா ஒரு மெழுகுவர்த்தியாச்சும் ஏற்றி வச்சிருப்பாளுங்க. வரல போல இருக்கே. சரி, அந்த பெட்ரூம்ல தான் மெழுகுவர்த்தி இருக்கு, போய் எடுத்து ஏத்துவோம். வீடு ஃபுல்லா இருட்டா இருக்குது. கரண்டை நிப்பாட்டுறவங்களுக்கு ஒரு நேர காலமே தெரியாதா? எப்போ பார்த்தாலும் இப்படி நைட் நேரத்துலயே கரண்டை நிறுத்தி வைக்கிறது. ஒரு வெளிச்சம் இல்லாட்டி வீட்டில் ஒரு வேலை செய்ய முடியுமா? இவனுங்க வேற நேரங்காலம் தெரியாம கரண்டை நிறுத்துறானுங்களே. இவனுங்களுக்கு ஒரு விடிவு காலம் வராது போல இருக்கு. சோறு வேற பொங்கணும். இருட்டுக்குள்ள எப்படி சோறு பொங்குறதுனே தெரியல. இப்படி தெரிஞ்சிருந்தா வரமுடியிலே ரெண்டு பரோட்டா கிரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கலாம் பிள்ளைகளுக்கு. என்ன சமைக்கணும்னு தெரியல. இருட்டா இருந்தா அவங்க அப்பாவை தான் ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லணும்.
நீ ரூமுக்குள்ளேயே பேய் வந்துடுச்சு பாரு. ஐயோ, பேய் வந்துட்டு. நீ பேயை பார்த்தா நம்ம அம்மா மாதிரியே இருக்குல்ல. பேயெல்லாம் இப்படிதான் வேற ஒருங்க உருவத்தில் வந்து நம்மளை பயமுறுத்துமா. இப்போ நம்ம அம்மா உருவத்தில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த விபூதி எடு, விபூதி எடுத்து அடிச்சா பேய் ஓடிரும்னு சொல்லுவாங்க. நான் போய் விபூதி அடிக்கேன், பேய் ஓடிரும். சூ சூ பேய ஓடிரு, சூ சூ பேய நிக்காத ஓடிரு. ஏ பைத்தியங்களுக்கு பிறந்த பைத்தியங்களா, யாரை பார்த்து பேயின்னு சொல்றிய? யாராச்சும் தாயை பேயின்னு சொல்லுவீங்களா? இருட்டுக்குள்ள கிடந்து பேய் பிடிச்ச மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு கிடைக்கிய. எந்திரிச்சிங்க வாங்கடி ரெண்டு பேரும்.
அம்மா, அப்போ நீங்கள் பைத்தியமா? எங்ககிட்ட நீங்கள் பைத்தியம்னு சொல்லவே இல்லை.
இறங்கிங்க வா, நான் உனக்கு நான் பைத்தியமா இல்லையான்னு உங்ககிட்ட சொல்றேங்க. வாயா நீ கொஞ்சம் கிட்ட. குச்சி எங்க எடுத்து ரெண்டு விளாசு விளாசுனா தான் நீங்க சரிப்படுவேடி. அம்மா குச்சி எதுக்குமா? உன் கையே குச்சி மாதிரி தானம்மா இருக்கு, அதை வச்சு ரெண்டு அடி அடிமா போதும், குச்சி எடுக்காதம்மா. நல்லா கலாய்க்கிறதுக்கு மட்டும் எங்க இருந்து தான் கத்துக்கிட்டு வந்தாளுங்களோ தெரியல. ஒரு அடி அடிச்சோன்னு என்ன மாதிரி லீலி கண்ணீர் விழுதியே. ரெண்டு பொட்டை பிள்ளையில இருக்கில, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? வீட்டுல மெழுகுவத்தி கொளுத்திட்டு கொஞ்சம் வெளிச்சமா வீட்டை வைப்போன்னு இப்படி இருட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சு கிடைக்கிறல்லடி, ஏண்டி? இல்லம்மா, கரண்ட் போனோடனே சந்தியா தான் சொன்னா வீட்டுக்குள்ள பேய் வந்துட்டு பாத்திரம்லாம் கிச்சன்ல விழுந்துச்சா, நான் பயந்தேன். சந்தியா தான் பேய் வந்துட்டுன்னு சொன்னா தான் பயந்து போய் நாங்க பெட்ரூம்ல வந்து ஒளிஞ்சுக்கிட்டோம். ஏய் எரும மாடுகளா, கதவை திறந்து போட்டுட்டு வந்து ஒளிஞ்சு கிடைக்கல. இந்த ஒளிஞ்சு கிடக்க நேரத்துல எவனாச்சும் வீட்டுக்குள்ள பூந்தா என்ன நடக்கும்? இங்க அங்கங்க பேப்பர்லயும் டிவிலையும் என்னென்னலாம் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. பொட்டை பிள்ளைகள் வெளியே போயிட்டு உள்ள வந்தாலே பயமா இருக்குது. ஆனா நீங்க கதவை திறந்து போட்டு ஒளிஞ்சு கிடைக்கல, எவனாச்சும் வந்து எதுவும் பண்ணுனா என்ன ஆயிருக்கும் உங்க நிலைமையிலு?
கோவப்படாதம்மா, நம்ம வீட்டுக்கு யாரும்மா வரப்போறா? சுற்றி இவ்வளோ பேர் இருக்கும் போது நாங்களும் சமைக்கலான்னு போகிறோம். ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஆனால் அப்பன்னு பார்த்து கரண்ட்டு போயிடுச்சா, அதனால் சமைக்கவும் முடியல. இல்லாட்டி நானும் சோனியும் சேர்ந்து இந்நேரத்துக்கு அழகாக சமைச்சு வச்சுருப்போம். நாங்கள் வேறு சவுண்டு கேட்டோன்னே பயத்துலேயே அப்படியே உட்காந்துட்டோம்மா.
சந்தியா, நம்ம வீட்டுல மட்டும் கரண்ட் போகலம்மா, தெருவுல எல்லாம் கரண்டே இல்லை, எல்லாருமே வெளியே தான் உட்காந்துருக்காங்க. அதனால தான் நம்ம வீட்லேயும் கரண்ட் இல்லாமல் இருக்கும். நீங்கள் கரண்ட் இல்லாட்டி அம்மாவுக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல. அம்மா வரமுச்சில் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருப்பல்ல. உங்கள் அப்பா வந்திருப்பாரு, வீட்டில் இருப்பாருன்னு நினச்சி தான் நான் லேட்டாக வந்தேன். பார்த்தா ரெண்டு பொட்டை பிள்ளையில விட்டு அவரும் வரல, நானும் லேட்டு. பாவம் தான் நீங்கள். சரி கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா, ஏதாச்சும் சமைச்சு தரேன் அம்மா. அம்மா ரொம்ப நேரமாக அந்த பெட்ரூம்ல நான் ஒளிஞ்சு கிடந்தம்மா. அது ரொம்ப வேக்குதும்மா, மூச்சு முட்டு நாப்பில் இருக்குது. கொஞ்சம் காத்தோட்டமாக முத்தத்தில் போய் உட்காருவோம்மா. நீ அதுக்கப்புறம் கொஞ்சம் உட்காந்துட்டு கரண்ட் வந்தானே வந்து சமம்மா. சரி வாங்கடி, எனக்கு அலைஞ்சிட்டு வந்தது ரொம்ப கால் வலிச்ச மாதிரி இருக்கு. கரண்ட் வந்தா வந்து சமைப்போம், இல்லாட்டி அப்பாவை ஆளுக்கு ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுவோம். காலையில் எந்திரிச்சு சமைக்கலாம் வாங்க.
அம்மா கீழே உட்காந்துருக்க, வந்து சேர்ல வந்து உட்கார வேண்டியதானம்மா?
இல்லடி, மேலே உட்காந்தா அம்மா காலை தொங்க போட்டால் காலெல்லாம் வலிக்கும். கீழே உட்காந்தா காலை நீட்டி போட்டு உட்காருன்னா கொஞ்சம் சுகமா இருக்கும். நான் கீழேயே உட்காந்துருக்கம்மா. ஏம்மா நீங்க சாலினி அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்க போனீல்ல, மாப்பிள்ளை ஓகே ஆயிட்டா? மாப்பிள்ளை விட்டு அந்த அத்தைக்கெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனால் மாப்பிள்ளையே பார்க்கலாமா, மாப்பிள்ளை ஏதோ வேலையா வெளியே போயிட்டாராம். சும்மா அவங்க அப்பா அம்மாட்ட பேசிட்டு வந்திருக்கோம்.
அந்த ஷாலினி அக்கா எப்பவுமே நல்ல வசதியான மாப்பிள்ளைய தானே கேட்பாங்க. மாப்பிள்ளை நல்ல வசதியான மாப்பிள்ளையாம்மா?
அம்மா அந்த வீடு அவ்வளோ பெரியதா இருக்குமா, பேலஸ் மாதிரி இருக்கு. அம்மாவே வாயை பொளந்துட்டேன் பார்த்து. சாலினி எவ்வளோ பெரிய மாப்பிள்ளை ஆசைப்பட்டாலும் அவ்வளோ பெரிய மாப்பிள்ளை வீடுமா அது. போ சாலினி கேட்டால மாப்பிள்ளை தான் அது. அப்போ மாப்பிள்ளை பெரிய ஆபீசரா இருப்பாருமா? ஏதோ காலேஜில் வாத்தியாரா இல்லை ப்ரொஃபஸரா என்னமோ சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஒழுங்கா புரியலம்மா அது.
இது மாப்பிள்ளை ப்ரொஃபஸரா? அம்மா எந்த காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காரு? அவருக்கு எந்த ஊருமா?
ஏ சந்தியா, சாக்க குறமா சாக்க குறை, நீ ஏன் சாக்காவுறா? சாலினி அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கு, அவங்க அவர் ஆச்சரியப்பட்ட ஒரு அர்த்தம் உண்டு. நீ ஏன் சாக்காவுறா ப்ரொபோசர்னு உடனே சாக்க குறை சந்தியா? எந்த காலத்துல வேலை பார்க்காருன்னு எனக்கு தெரியாதும்மா. ஆனா ஊர் வந்து நம்ம நாசரத்து பக்கத்துல இருக்கல மெஞ்சானபுரம், அதுதான் ஒரு ஊரு.
மிஞ்சலபுரமா? மிஞ்சலபுரம்னா ரகு ஊரும் மிஞ்சலபுரம் தானே? ஒருவேளை ரகுவா இருப்பானோ?
சந்தியா நீ சாக்காவுறா? நீ சாக்காவுறத பார்த்தா என்னமோ உன் காதலன சாலினி அக்காவுக்கு கெட்டி வைக்கிற மாதிரிலாம் இருக்கு உன் சாக்க பார்க்க முச்சுல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி, நான் சும்மா தான் கேட்டேன். எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கு, நான் போய் தண்ணி கோரிட்டு வரேம்மா.
என்ன சந்தியா மாப்பிள்ளை ஊரை கட்டுன்னு இவ்வளவு நர்வஸ் ஆகுறா? மூஞ்சிலெல்லாம் என்னைக்கு இல்லாத பதட்டமா இருக்குது, ஏதோ சம்திங் இருக்கு. சரி சோனி, ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கிறது தான் உன் வேலை. இன்னைக்கு ஆபீஸ்ல நடந்ததை நினைச்சு எனக்கே வருத்தமா இருக்கு. அப்படி நடந்திருக்க கூடாது. நம்ம அசோக் சொல்ல கேட்டு போய் சடனா சந்தோஷம் திட்டி இருக்க கூடாது. கொஞ்சம் யோசனை பண்ணி நடந்திருந்திருக்கணும். நம்ம ஒரு கம்பெனியை ரன் பண்றோம்னா நம்ம எவ்வளவு யோசிக்கணும். நம்ம அடுத்தவங்க சொல்ல கேட்டுலாம் போய் பேசலாமா? ஏன் நம்ம கோவப்பட்டு போய் சந்தோஷம் திட்டணும்? ஐயோ எதுக்குன்னே எனக்கு தெரியல. நம்ம சந்தோஷம் நம்மளை தப்பா நினைக்காம இருந்தாலே போதும் இப்போதைக்கு.
ஏன் நமக்கு இவ்வளவு கோவம் வருது? ஏன் நம்ம அவன் தப்பு பண்ணிட்டான்னு நினைச்சு நமக்கு கோவம் வந்துச்சா, இல்ல ஜெசிகா கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சு கோவம் வந்துச்சா? எந்த கோவம்னாலும் இவ்வளவு வரக்கூடாது சாலினி, நமக்கு குறைக்கணும் கோவத்தை. கம்பெனி நம்ம இவ்வளவு நடத்துறோமே, இவ்வளவு கோவப்பட்டா கம்பெனி நடத்த முடியுமா? கோவத்தை குறைக்கணும் சாலினி.
ஐயோ, கீழே விழுந்துட்டேனே.
சாரி ஆண்டி, நீங்க வந்ததை நான் கவனிக்கல ஆண்டி, தெரியாம உங்க மேல பட்டுட்டு. எந்திலிங்க ஆண்டி, பார்த்து எந்திலிங்க ஆண்டி. ஆண்டி, ஆஸ்பத்திரிக்கு வேணா போலாமா ஆண்டி, வரீங்களா?
இல்லம்மா இல்லம்மா, அந்த அளவுக்குலாம் அடிப்படலம்மா, லைட்டாக தாம்மா விழுந்தேன். அதனால அடி எதுவும் படலம்மா, போவாண்டா.
ஆண்டி, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருவோம் ஆண்டி. அப்புறம் செப்டிக் எதுவும் ஆயிட்டுனா அப்புறம் பிரச்சனை ஆகி வேணாண்டி. நான் ஒரு ஊசி வேணா போட்டு வருவோமா?
இல்லம்மா, காலில் தாம்மா அடிபட்டிருக்கு, தைலம் எதுவும் தடவுனாலே போதும்மா, நான் வீட்டில் போய் தைலம் போட்டுக்கிறேன்.
ஆண்டி, உங்களால நடக்க முடியாதுல ஆண்டி, நான் உங்களுக்கு ஆட்டோ ஏதாவது அரேஞ்ச் பண்ணட்டா?
வேண்டாம்மா வேண்டாம், பக்கத்தில் தான் வீடு இருக்கு, நான் நடந்தே போய்க்கிறேன்.
நம்ம தான் அவங்கள தெரியாம வந்து இடிச்சிட்டோம், ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு. ஆனா அவங்க நம்மள ஒரு வார்த்தை திட்டவே இல்லையே, அமைதியா அவங்களே நடந்து போறேன்னு சொல்றாங்களே, நல்லவங்களா இருக்காங்களா? இப்படியே அவங்கள விடக்கூடாது, நம்மளே கொண்டு வண்டியில கொண்டு விட்டு வந்துடலாம் அவங்கள. ஆண்டி வாங்க ஆண்டி, என் வண்டியில நான் கொண்டு உங்க வீட்டுல ட்ராப் பண்றேன்.
இல்லைம்மா, உனக்கு நிறைய வேலை இருக்கும், ஏதாவது வேலை விஷயமா போயிட்டு இருப்ப, நீ ஏம்மா என்ன போட்டு ட்ராப் பண்ணிக்கிட்டு இருக்கணும், நானே நடந்து போய்க்கிறேம்மா.
இல்ல ஆண்டி, வேலை முடிச்சு வீட்டுக்கு போற நேரம் தாண்டி, உங்களுக்கு கொண்டு ஸ்டாப் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகுமா? வந்து ஏறுங்க ஆண்டி, காலை நொண்டிக்கிட்டே நின்றுட்டு இருக்கீங்களே, வந்து ஏறுங்க ஆண்டி, உங்க வீட்லயே ட்ராப் பண்ணிடுறேன்.
நிறுத்துமா, இதாம்மா எங்க வீடு.
சரி ஆண்டி, பார்த்து இறங்குங்க.
ரொம்ப நன்றிம்மா என்னை வீட்டுக்கு வந்து விட்டதுக்கு. உள்ள வாம்மா.
பரவாயில்ல ஆண்டி, எனக்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன். நீங்க காலுக்கு நல்லா தைலம் போட்டு தேய்ச்சிக்கிடுங்க, நான் கிளம்புறேன் ஆண்டி.
என்னம்மா இதுவரையும் வந்துட்டு உள்ள வந்து ஒரு டம்ளர் காஃபி குடிக்காம போறியேம்மா.
பரவாயில்ல ஆண்டி, நான் இன்னொரு நாள் வாரேன்.
என்னாச்சுமா, என்னாச்சு? காலை ஏந்தி ஏந்தி நடக்கல, என்னாச்சுமா?
இல்லப்பா, ரோட்ல வரும்போது ஒரு பொண்ணு வேற ஏதோ கவனத்துல வந்து என்னை தெரியாம ஏத்திட்டாப்பா, வேற ஒன்றும் இல்லை.
எவம்மா அது உங்களை வந்து இடிச்சது? நீங்க எவ்வளவு கவனமா வருவீன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களை வந்து ஏத்திருக்கானா, அவ எவ்வளவு கவனம் இல்லாம வந்திருக்கா. யாருன்னு சொல்லுங்கம்மா, அவளை ரெண்டுல ஒண்ணு போய் பார்த்துட்டு வரேன்.
சந்தோஷ் கோவப்படாதம்மா, தெரியாம வந்து இடிச்சிச்சு. அந்த பிள்ளை தான் என்கிட்ட சாரி கேட்டு வீடு வரையும் அவ தான் வந்து விட்டுட்டு போறாம்மா. அந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்குடா, நீ கோவத்துல அந்த பொண்ணை எதுவும் சொல்லாத.
நீங்க ரொம்ப நல்லவியம்மா. எப்பவுமே அடுத்தவங்க செஞ்ச தப்போட நீங்க தான் ஏத்துக்குவே. இப்ப அந்த பொண்ணு தப்பு செஞ்சாவோட அதை நீங்க தான் செஞ்ச மாதிரி சொல்றீங்க. இப்ப அந்த பொண்ணுங்கம்மா உங்களை விட்டுட்டு போன பொண்ண?
இப்பதானே விட்டுட்டு போனா அந்த பொண்ணு, அதுக்குள்ள எங்க போயிருப்பா? டேய் சந்தோஷ், அங்க பாரு, விட்டுட்டு போறா பாரு, போறா பாரு, அந்த பொண்ணு தான்.
சரி போயிட்டாங்களாம்மா, போகட்டும் போகட்டும். நீங்க எவ்வளவு நேரம் தான் கால் வலியோட நின்றுகிட்டு இருப்பீங்க? உள்ள வந்து உட்காருங்கம்மா.
அந்த பொண்ணு எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க. அந்த பொண்ணோட பேரை கூட நான் கேட்காம விட்டுட்டேன் பாரு.
நம்ம இவ்வளவு தூரம் இறங்கி வந்து யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டோமே. ஆனா இவங்களுக்கு இவ்வளவு தூரம் போய் ஹெல்ப் பண்றோம்னா இது எதனால? எல்லாம் இந்த சந்தோஷ் கிட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பழக பழக அவன் குணம் அப்படியே நமக்கு ஒட்டிக்கிட்டு வருது. அவன் கஷ்டப்பட்டவங்களுக்கு உடனே போய் ஹெல்ப் பண்றான். அந்த குணம் தான் நமக்கும் வருது போல இருக்கே. இதோட நல்லா தான் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க நன்றி சொல்ல முடியல, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சந்தோஷ் கூட நம்ம கொஞ்ச நாள் தான் பழகணும், அதுக்குள்ளேயே நமக்கு இவ்வளவு நல்ல குணங்கள் வருது. ஆனா வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷ் கூட இருந்தா நம்ம நல்லவங்களாவே நம்ம மாறிடலாமே. சந்தோஷ் கூட வாழ முடியுமா? அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? இது என்ன, நம்ம தேவையில்லாம சந்தோஷம் நினைச்சு கற்பனை பண்றோமோ? இந்த கற்பனை கோட்டை கட்டிட்டு லாஸ்ட்ல அது கிடைக்காட்டி ரொம்ப வருத்தமா இருக்குமே. இந்த கற்பனை கோட்டையெல்லாம் கட்டக்கூடாது. நடக்கிறப்ப நடக்கட்டும், எது நடக்குதோ அது நல்லபடி நடக்கட்டும். எவ்வளவு தான் சந்தோஷம் நினைக்க கூடாதுன்னு நினைச்சாலும் மனசுக்குள்ள சந்தோஷமே வராதே.
கொஞ்சம் உளறல் கொஞ்சம் சினங்கள் ரெண்டும் கொடுத்தாய் நீ நீ நீ.
சந்தோஷ் சந்தோஷ்.
ஏம்மா பார்த்து வாங்கம்மா, கால் ரொம்ப வலிச்சா சொல்லுங்க, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போறேன்.
அம்மா இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
சரி ஃபர்ஸ்ட் உட்காருங்கம்மா. பூமாரி, அம்மாவுக்கு தண்ணி கொண்டு வா.
அம்மா போய் எவ்வளோ நேரம் ஆகுதுண்ணா? இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தாளா? இரு தண்ணி கொண்டு வரேன். அம்மாக்கு என்னாச்சுண்ணே? அம்மா ஏன் காலை பிடிச்சிட்டு இருக்காங்க?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை பூமாரி, அம்மா நடந்து வந்தாங்களா அது கால் வலிக்கும், வேற ஒன்றும் இல்லை. தண்ணியை கொடு.
அம்மா அண்ணன் வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி இருக்கான், ஏன்னு கேளுமா. அம்மா நீ பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்க, சரியில்லாத மாதிரி. ஏன் என்னாச்சுடா? எதனால அம்மாட்ட சொல்லு.
அம்மா இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சுமா. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், மேடம் என்ன திட்டுனாங்க. ஆனால் அந்த நான் பண்ண தப்புக்கும் மேடம் என்ன திட்டுனாங்க. ஆனால் ஒரு பொண்ணு அதை வாலண்டரியாக வந்து நான் தான் செஞ்சேன்னு சொல்லி அது மாற்றி அது மேலே பழிய போட்டுக்கிட்டுமா. மேடம் திருப்பி அவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு எதுக்கு அந்த பழியை அவங்க மேலே ஏற்றுக்கிட்டாங்க, என்ன காப்பாத்துனாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியலம்மா. அதுதாம்மா கொஞ்சம் குழப்பமாவே இருக்கு. அதை தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அதுதான் முகம்லாம் ஒரு வாட்டமாக தெரியுது.
அண்ணா இதுக்கு என்ன காரணம் நான் சொல்லட்டா? அந்த பொண்ணு உனக்கு உதவி பண்ணதுக்கு
என்ன காரணமா இருக்கும் சொல்லு பூமாரி.
இந்த பொண்ணுமே அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடாதடா. அப்படி இருந்துமே உன் பிரச்சனையில அந்த பொண்ணு தலையிட்டு நான் தான் காரணம்னு சொல்லிச்சுன்னா அந்த பொண்ணுக்கு உன் மேல ஒரு லவ் போல.
அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கும் என்ன பூமாரி?
இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்டா. பூமாரி, வயசுக்கு மிஞ்சின பேச்செல்லாம் பேசாத. அவனுக்கே அந்த மாதிரி என்ன இல்லாட்டினாலும் நீயும் வர வச்சிருவ போல. உனக்கு என்ன வேலை? படிக்கிற வேலை தானே. படிக்கிற வேலையை போய் பாரு போ. என்னை இப்படி திட்டுறியே, உன் பையனை கொஞ்சம் எட்டி பாரு. அவன் பாரு, அவன் அந்த பொண்ணோட டூயட் பண்ற ரேஞ்சுக்கே போயிட்டான். ஏய் சந்தோஷ்!
ஏய், என்ன பூமாரி, என்ன கூப்பிட்டியா?
நான் ஒன்றும் உன்னை கூப்பிடலடா. அம்மா தான் உன்னை முறைச்சிட்டு இருக்கா. நீ என்னன்னா கனவு கண்டுட்டு இருக்க. நான் கூப்பிட்டேன்னு கேக்குறாங்க பாரு அம்மாவை.
அம்மா என்ன இந்த முறை முறைக்கா? ஐயோ, அம்மா கிட்ட இருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். பூமாரி, உனக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்ல? அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. அன்னை உனக்கு அட்வான்ஸா ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், பெட்ரூம்ல இருக்கு, போய் எடுத்துக்க.
ஏய் கிஃப்டா? ஜாலி ஜாலி. என்ன வாங்கி வச்சிருக்கானு தெரியலையே.
ஐயோ, அம்மா இன்னும் கோவத்துல தான் இருக்கா. அந்த ரியாக்ஷன் இன்னும் மாத்தலையே. இங்கனே நின்னுக்கிட்டு இருந்தா பிரச்சனை ஆகி போயிரும். ஏம்மா, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேம்மா.
ஜெசிகா ஜெசிகா ஜெசிகா, உன் பாய் ஃப்ரெண்ட் பதவி எனக்கா?
இந்த பாட்டு என்ன ஜெசிகாவுக்காகவே உருவாக்கப்பட்ட மாதிரியே இருக்கு.
என்ன சந்தோஷ் பழைய சந்தோஷ் மாதிரியே இல்லை, இவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. சந்தோஷ் பையனை இப்படி மாறிட்டான், என்னவா இருக்கும்? மாதிரி சொன்ன மாதிரி அவன் யாரையாவது நினைச்சிட்டு இருப்பானோ? இல்ல இல்ல, நம்ம பையன்லாம் அப்படி இருக்க மாட்டான்.